கிறிஸ்து இயேசுக்குள்ளான உங்கள் அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. இன்றைய தியானத்திற்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வேதவசனம் ஆதியாகமம் நான்கு நான்கு. ஆபேலும் தன் மந்தையின் தலையீற்றுகளிலும் அவைகளில் கொழுமையானவைகளிலும் சிலவற்றை கொண்டு வந்தான். ஆபேலையும் அவன் காணிக்கையையும் கர்த்தர் அங்கீகரித்தார். இல்லையா? முதல் முதல் ஆண்டவருக்கு காணி கொடுத்தவங்க ரெண்டு பேர், காயேன், ஆபேல். காயேன் கனி வகைகளில், நிலத்தின் கனிகளில் சிலவற்றை கொண்டு வந்து காணி கொடுத்தான் சொல்லி பார்க்குறோம். இங்கே ஆபேல் தன் மந்தையில் தலையீட்டில் முதன்மையானதை கொழுமையானதை கொடுத்தான். காயனுடைய காணிக்கை அங்கீகரிக்கப்படவில்லை, ஆபேலுடைய காணிக்கை அங்கீகரிக்கப்பட்டது. காரணம், ஆபேலுடைய காணிக்கை அங்கீகரிக்கப்பட காரணம், தலையீட்டில் முதன்மையானதில் கொழுமையானதை கர்த்தருக்கென்று கொடுத்தான். அவங்க எப்பவுமே நாம் ஆண்டவருக்கு கொடுக்கும்போது முதன்மையானதை நாம் கொடுக்கணும். முதலிடத்தை ஆண்டவருக்கு நம்ம கொடுக்கணும். நம்முடைய வாழ்க்கையில், நம்முடைய வருமானத்தில், நேரத்தில், எல்லாத்துலேயுமே கர்த்தருக்கு முதன்மையானது கொடுக்கும்போது கர்த்தர் அதில் பிரியப்படுகிற தேவனாக இருக்கிறார். காயன் காய்கறி அதாவது கனி வகையில் கொடுத்தான். அவனு உற்சாகமாக கொடுத்தானோ இல்லையோ தெரியல, ஆனால் அவனுடைய காணிக்கை அங்கீகரிக்கலை. ஆபேலுடைய காணிக்கை கர்த்தர் அங்கீகரித்தார். அதனால் கோ கோபம் வந்து பொறாமை கொண்டு தன் சகோதரனை கொலை செஞ்சிட்டான். ஆபேலை குறித்து பார்க்கும்போது புதிய ஏற்பாட்டில் ப எபிரேயரில் கூட வாசிக்கிறோம், அவன் மரித்தும் இன்றும் பேசுகிறான். எபிரேயர் பதினோராம் அதிகாரத்தில் விசுவாச வீரர்கள் பட்டியலில் பார்க்கும்போது ஆபேலை குறித்து அங்கே பேசுகிறார். விசுவாசத்தினாலே ஆபேல் காயினுடைய பலியிலும் மேன்மையான பலியை தேவனுக்கு செலுத்தினான். அதனாலே அவன் நீதிமான் என்று சாட்சி பெற்றான். அவனுடைய காணிக்கைகளை குறித்து தேவனே சாட்சி கொடுத்தார். அவன் மரித்தும் இன்னும் பேசுகிறான். பாருங்க, ஆபேலுடைய காணிக்கை குறித்து ஆண்டவரே சாட்சி கொடுக்கிறார். புதிய ஏற்பாட்டில் ஏழை விதவை ரெண்டு காசு போட்டாங்க. மற்றவங்க எல்லாருமே தனக்கு உண்டானவங்களிருந்து கொடுத்தாங்க. ஆனால் இந்த அம்மா தனக்கு இருந்ததையே அதான் வாழ்வாதாரம் முழுசும் கர்த்தருக்குன்னு கொடுத்துட்டா. ஆகவே ஆண்டவர் ஏழை விதவையுடைய காணிக்கை குறித்து சாட்சி கொடுக்கிறார். ஆபேல் கொடுத்த காணிக்கை குறித்து சாட்சி கொடுக்கிறார். நம்முடைய காணிக்கை கர்த்தர் குறித்து சாட்சி கொடுக்கணும்னு சொன்னால் ஆபேலை போல ஏழை விதவை தாய் போல நம்ம முதன்மையானதை கொழுமையானதை ஆண்டவருக்கு நம்ம கொடுப்போம். கர்த்தர் மகிமைப்படுவார். நம்மை குறித்தும் கர்த்தர் சாட்சி கொடுப்பார். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. செபிப்போம். நேசிக்க நல்ல தகப்பனே, நல்ல கொடுத்த நல்ல வார்த்தைக்கு நன்றி அப்பா. ஆபேலை போல நாங்கள் தலையீட்டில் கொழுமையானதை கொடுக்கிற அனுபவத்துக்குள்ள வர உதேசம் இயேசு நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். நம்முடைய கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையிலும் அவரை அறிகிற அறிவிலும் வளருங்கள். அவருக்கு இப்பொழுதும் என்றென்றைக்கும் மகிமை உண்டாவதாக. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை உங்கள் அனைவரோடு கூட இருப்பதாக. ஆமென், ஆமென், ஆமென்.